إن الحمد لله نحمده ونستعينه من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله أما بعد. வலைக்கும் அஸ்ஸலாம் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. உணவு உண்ணுவதன் முழுமையான சட்டங்களை அறியத்தாருங்கள் என அடுத்து ஒரு கேள்வி தொடுக்கப்பட்டுள்ளது. சுவனத்தை அடைவதற்கான வழிகாட்டலாகிய இஸ்லாம் மூன்று பகுதிகளாக அமைந்திருக்கின்றது. ஒரு முஸ்லிமுடைய நம்பிக்கைகள் என்பது முதல் பகுதியாகும். அல்லாஹும் தூதரும் கூறிய விதத்திலே நம்பிக்கைகளை நாம் ஏற்படுத்திக் கொள்ள வேண்டும். அதன் மற்றொரு பகுதி அல்லாஹை வணங்கி வழிபடுகின்ற வணக்க வழிபாடுகளாகும். அல்லாஹும் தூதரும் கற்றுத்தந்த விதத்திலே தொழுகை, நோன்பு, ஹஜ் போன்ற வணக்க வழிபாடுகளை அல்லாஹ்வின் திருப்திக்காக நாம் செய்ய வேண்டும். மூன்றாவது ஒரு பகுதி அன்றாட உலக வாழ்வில் எமது தேவைக்காக நாம் செய்கின்ற காரியங்கள். இவற்றை அல்லாஹும் தூதரும் காட்டித்தந்த வரம்புகளுக்குள்ளிருந்து இதனை நாம் செய்ய வேண்டும். எமது தேவைக்காக நாம் செய்கின்ற இதே காரியங்களுக்கு அல்லாஹ்வின் வரம்புகளை பேணி அவற்றின் மூலம் நாம் பெறுகின்ற நலவுகளை அல்லாஹ் விரும்புகின்ற விதத்திலே அவனுக்காக செலவு செய்வோம் என்று எண்ணத்தை ஆக்கிக் கொண்டால் எமது தேவைக்காக நாம் செய்கின்ற செயல்களுக்கு கூட அல்லாஹ் நன்மை தருகின்றான் என்பது முக்கிய ஒரு இஸ்லாத்தின் அடிப்படையாகும். எனவே உணவு உண்கின்ற இந்த விடயம் உலக காரியமாக இருந்தாலும் தீனை பின்பற்றி நடப்பதற்கு முன் உதாரணமாக அல்லாஹ் ஒரு மனிதரை தந்திருக்கின்றான். அவர்தான் இறுதி தூதர் முஹம்மத் அலைஹி ஸலாத்து வஸலாம் அவர்கள் ஆவார்கள். எனவே உலக விடயங்களிலும் அந்த நபியின் வழிகாட்டலை நாம் பின்பற்றுவோம் என்றால் அல்லாஹ்விடம் உயர் கூலிகளை நாம் அடையலாம். உணவு உண்ணுவதன் வெளிப்படையான சட்டங்களை தெரிந்து கொள்வதற்கு முதலிலே அதன் அடிப்படையான முக்கிய இரண்டு விடயங்களை மனித மனதிலே பதித்துக் கொள்ள வேண்டும். பசியோடு இருந்துவிட்டு இரண்டு தோழர்களோடு மற்றொரு தோழரின் வீட்டிற்கு உணவு கிடைக்குமா என்ற ரீதியிலே அங்கே நபி அவர்கள் செல்லுகின்றார்கள். அந்த மனிதர் இந்த மூவருக்கும் விருந்து வழங்கினார்கள். இவ்வாறு பசியிலிருந்து விட்டு அந்த உணவை உண்கின்ற போது கூட நபி அவர்கள் ஒரு குர்ஆன் வசனத்தை அங்கிருந்தவர்களுக்கு நினைவுபடுத்தினார்கள். லதுஸ் அலுன்ன யௌம இதின் அனின் நஈம். இந்த அல்லாஹுடைய அருட்கொடை பற்றி கூட மறுமை நாளிலே நீங்கள் விசாரிக்கப்படுவீர்கள் என்ற உணர்வை நபி அவர்கள் ஏற்படுத்தினார்கள். எனவே உலகிலே நாம் அனுபவிக்கின்ற ஒவ்வொரு நலவுகள், குறிப்பாக உணவு என்பது அல்லாஹ்விடம் நாம் விசாரிக்கப்படுவோம் என்ற உணர்வோடிருந்து நாம் அதனை சாப்பிட வேண்டும். எனவே உணவு உண்கின்ற முறைகளை தெரிந்து கொள்வதற்கு முதலிலே அந்த உணவு ஆகுமான வழியில் மட்டும்தான் நாம் உழைக்க வேண்டும். ஹராமான உணவை உண்டு வளர்த்து உடம்பை வளர்த்த நிலையில் அல்லாஹ்விடம் கையேந்துவோம் என்றால் அந்த பிரார்த்தனை எப்படி அங்கீகரிக்கப்படும் என்று நபி அவர்களே கேள்வி தொடுக்கின்றார்கள். சஹீஹ் முஸ்லிமிலே பன்னிரண்டாவது பாடத்தின் பத்தொன்பதாவது தலைப்பின் கீழ் முக்கிய ஒரு ஹதீஸை எடுத்து கூறுகின்றார்கள். இரண்டு குர்ஆன் வசனங்களை ஓதிக்காட்டி கூறுகின்றார்கள். நபிமார்களுக்கு ஏவியதைத்தான் விசுவாசிகளுக்கும் அல்லாஹ் ஏவியிருக்கின்றான். ஹலாலான வழியில் உண்டு நல்லமல்கள் செய்யுங்கள் என நபிமார்களுக்கு அல்லாஹ் கூறினான். நீங்கள் செய்யக்கூடியவற்றை நான் நன்கறிந்தவனாக இருக்கின்றேன் என்ற விசுவாசிகள் முஃமினூன் என்ற அத்தியாயத்தின் ஐம்பத்தி ஓராவது வசனத்தை ஓதி காட்டி கூறினார்கள். அதே போன்று மற்றொரு வசனத்தையும் ஓதி காட்டிவிட்டு இறுதியிலே கூறினார்கள், உண்ணுகின்ற உணவு ஹராமானது, உடுக்கின்ற ஆடை ஹராமானது, அருந்துகின்ற பானம் ஹராமானது. ஒட்டுமொத்தத்தில் ஹராத்திலேயே வளர்ந்துவிட்ட அவனது பிரார்த்தனையை அல்லாஹ் எப்படி அங்கீகரிப்பான் என்று நபி அவர்கள் கேட்கின்றார்கள். எனவே உணவு உண்ணுவதன் வெளிப்படையான சட்டங்களை தெரிந்து கொள்வதற்கு முதலிலே உணவு என்பது அல்லாஹுடைய அருட்கொடை. ஹலாலான வழியில் அதனை பெற்று உண்டால்தான் அல்லாஹ்வின் அன்பை பெற முடியும். எனவே ஹலாலான வழியிலே நாம் உண்ண வேண்டும் என்பது முதல் முக்கியமான விடயம். அந்த உணவை கூட அதன் மூலம் பெறுகின்ற சக்தியை அல்லாஹுக்கு வழிபட்டு அவனது அன்பை பெறுவதற்கு, அவனது தீனை பின்பற்றி நடப்பதற்கு பயன்படுத்துவேன் என்ற உணர்விலே அதனை நாம் உண்ண வேண்டும். அதன் மூலம் எமது உலகத் தேவைக்காக நாம் செய்கின்ற அந்த உணவு உண்பதற்கு கூட அல்லாஹ் நன்மை தருவான் என்பதை மனதிலே பதித்துக் கொள்ள வேண்டும். இப்போது உணவு உண்ணுகின்ற முறையை சஹீஹான ஹதீஸிலிருந்து மிகச் சுருக்கமாக கூறுகின்றோம். உணவுகளை எப்போதும் பாதுகாப்பானதாக, அசுத்தங்களை விட்டும் பாதுகாப்பதற்குரிய ஏற்பாடுகளை நாம் செய்து கொள்ள வேண்டும். பாத்திரங்களிலே அவற்றை மூடி வைப்பது அல்லது ரொட்டி போன்றவற்றை அதற்கு அவசியமான நபியின் காலத்தில் இருந்தது போன்று சில அதனை சுற்றுகின்ற சில துணிகள் போன்றவற்றிலே ஒட்டுமொத்தத்தில் உணவை பாதுகாப்பானதாக சுத்தமானதாக நாம் வைக்க வேண்டும். வலது கையால் சாப்பிட வேண்டும். நபியின் காலத்தில் உணவு பற்றாக்குறை உட்பட ஈத்தம்பழம் போன்ற மூன்று விரல்களால் சாப்பிடக்கூடிய உணவுகளே பெரும்பாலும் இருந்தன. எனவே நபி அவர்கள் மூன்று விரல்களால் சாப்பிடக்கூடியவர்களாக இருந்தார்கள். எப்படியோ எந்த விரல்களை கொண்டு சாப்பிடுகின்றார்களோ சாப்பிட்டு இறுதியிலே எந்த ஒரு மீதமும் வைக்காமல் உணவை வீணாக்குவதென்பது அறவே தவிர்க்கப்பட வேண்டும். நாம் உண்ணுவதற்கு போதுமான அளவு உணவை எடுத்துக்கொள்ள வேண்டும், மீதம் வைத்து எறிந்துவிடக் கூடாது. வலது கையினால் சாப்பிடுகின்ற நாம் சாப்பிட்ட அந்த தட்டு அதிலுள்ள ஒரு பருக்கை கூட மீதமில்லாமல் வலித்து சாப்பிட வேண்டும். உணவு பருக்கைகள் சாப்பிடும் போது கீழே விழுந்து விட்டால் அதனையும் விட்டு விடாது, அதிலே தூசுகள் போன்றவை பட்டிருந்தால் அதனை நீக்கிவிட்டு அதனையும் எடுத்து சாப்பிட வேண்டும். இறுதியாக விரல்களிலே மீதம் இருக்கின்ற அந்த உணவுகள் அதனையும் நாம் உறிஞ்சி சாப்பிட வேண்டும். அதன் பிறகு கைகளை நாம் கழுவி சுத்தம் செய்து கொள்ள வேண்டும். இவ்வாறு இல்லாத போது சில தீங்குகள் ஏற்பட்டால் அதற்கு நாம் பொறுப்பு அல்ல என்று கூட நபி அவர்கள் கூறியிருக்கின்றார்கள். எனவே வலது கையால் நாம் சாப்பிட வேண்டும், ஒருபோதும் இடது கையால் சாப்பிடக்கூடாது. ஷைத்தான் இடது கையால் சாப்பிடுகின்றான் என நபி அவர்கள் கூறியிருக்கின்றார்கள். தவிர்க்க முடியாத இக்கட்டான நிலைகள் இருந்தாலே தவிர உணவு உண்ணும் போது அல்லாஹுக்கு அடிபணிந்த ஒரு அடியான் என்பதை வெளிப்படுத்தும் விதத்திலே அமர்ந்த நிலையிலே நாம் சாப்பிட வேண்டும். நின்ற வண்ணம் ஒருபோதும் அருந்தாதீர்கள் என தடை செய்த நபி அவர்கள் ஹஜ்ஜின் போது பெரும் கூட்டம் இருந்ததால் அமர்ந்து குடிக்க முடியாத நிலையில் நின்ற வண்ணம் நீர் அருந்தியிருக்கின்றார்கள். இதே போன்று உணவு உண்ணும் போது நான் சாய்ந்தவனாக உண்ண மாட்டேன் என நபி அவர்கள் தெளிவாக கூறியிருக்கின்றார்கள். அதாவது அல்லாஹுடைய அடியான் என்பதை உணவு உண்கின்ற போது கூட அதனை எண்ணத்தில் கொண்டு பெருமை அடித்தவர்களாக இல்லாமல் அல்லாஹுடைய ஒரு பணிவான அடியான் என்பதை வெளிப்படுத்துகின்ற விதத்திலே நாம் அமர்ந்து உண்ண வேண்டும். உணவு உண்ணும் போது தனியாகவோ கூட்டாகவோ உண்ணுவதில் தவறில்லை என்று அல்லாஹ் குர்ஆனிலே தெளிவாக கூறுகின்றான். உணவு என்பது ஒரு மனிதனுடைய அடிப்படை தேவை என்பதால் பசியோடு எவராவது வந்தால் அவர்களையும் உணவிலே சேர்த்துக் கொள்ள வேண்டும் என்ற முக்கிய ஒரு வழிகாட்டலை நபி அவர்கள் காட்டி தந்திருக்கின்றார்கள். அதாவது ஒருவருடைய உணவு இருவருக்கு போதுமானது, இருவருடைய உணவு மூவருக்கு போதுமானது என்றெல்லாம் தற்செயலாக நாம் உண்ணுகின்ற போது எவரேனும் பசியோடு வந்தால் அவர்களையும் உணவிலே சேர்த்துக் கொள்வதென்பது ஒரு முக்கிய விடயமாக நபி அவர்கள் வழிகாட்டி தந்திருக்கின்றார்கள். உணவு உண்ண ஆரம்பிக்கும் போது பிஸ்மில்லாஹ், அல்லாவின் பெயரால் என கூறி ஆரம்பிக்க வேண்டும். அது மறந்துவிட்டு இடைநடுவிலே நினைவு வந்தால் பிஸ்மில்லாஹி ஃபி அவ்வலிஹி வ ஆஹிரிஹி என்று நாம் கூற வேண்டும். உண்டு முடித்ததன் பிறகு அந்த அருளுக்காக கட்டாயம் அல்லாஹ்விடம் நன்றி செலுத்த வேண்டும். மரணிக்கும் வரைக்கும் உணவு தேவை என்பதை நாம் மறந்துவிடக் கூடாது. இதிலே சஹீஹான மிகச் சரியான துவா சஹீஹ் புகாரியிலே ஒரு துவா காணப்படுகின்றது. சற்று வித்தியாசத்தோடு அதே சஹீஹ் புகாரியிலே மற்றொரு துவா காணப்படுகின்றது. அல்ஹம்துலில்லாஹி அல்லதி கஃபானா வ அர்வானா கைர மக்ஃபியின் வலா மக்ஃபூர். போதுமான அளவு குடிக்கத் தந்து போதுமான அளவு உண்ணத் தந்த அல்லாஹ், அவனுடைய அந்த உணவு என்பது இத்தோடு அது முடிவடைந்து விடக்கூடியதல்ல, இனிமேல் தேவையில்லை என மறுக்கப்படும் அளவிற்கும் அது கிடையாது, மரணிக்கும் வரைக்கும் அது தேவை இருக்கின்றது என்பதை சொல்லுகின்ற பிரார்த்தனையாக இது காணப்படுகின்றது. எனவே உண்டு முடித்ததும் இந்த அல்லாஹுக்கு நன்றி செலுத்துகின்ற வார்த்தைகளை கூற வேண்டும். அதே நேரம் பிற முஸ்லிம்களிடம் நாம் உணவு உண்டால் அவர்களுக்காகவும் நாம் பிரார்த்திக்க வேண்டும். அல்லாஹும்ம பாரிக் லஹும் ஃபீமா ரஸக்தஹும் வக்ஃபிர் லஹும் வர்ஹம்ஹும். யா அல்லாஹ், அவர்களுக்கு வழங்கியதிலே அவர்களுக்கு அபிவிருத்தியை கொடுத்தருள்வாயாக, அவர்களுக்கு மன்னித்தருள்வாயாக, அருள் புரிந்திடுவாயாக என்று நாம் பிரார்த்திக்க வேண்டும். நாம் உண்ணுகின்ற இந்த உணவு இதனை ஒருபோதும் நாம் வீணாக்காத விதத்தில் முழுமையாக நாம் இப்படி சாப்பிட வேண்டும். சாப்பிட்டு முடித்ததன் பிறகு அல்லாஹுக்கு நன்றி செலுத்த வேண்டும். சமைத்து உண்ணுகின்ற உணவுகளிலே அது கொதிக்கின்ற நிலையில் உண்ணுவதென்பது நபி வழி அல்ல. அதனுடைய சூடு சற்று தனிய விட்டு அதனை சாப்பிடுவார்கள். மற்றொரு முக்கியமான விடயம், உணவுகளிலே ஆகுமான உணவுகளில் எமக்கு பிடித்தமானவையும் இருக்கும், நாம் விரும்பாத எமது மனது வெறுக்கின்ற உணவுகளும் இருக்கும். அல்லது சமைக்கின்ற அந்த உணவுகளில் சில குறைபாடுகள் சமைத்தவர்கள் மூலமாக ஏற்பட்டிருக்கலாம். எப்படி இருந்தாலும் ஒட்டுமொத்தத்தில் உணவை நாம் அறவே ஒருபோதும் குறை கூறக்கூடாது. மனக்கு பிடித்திருந்தால், நாம் விரும்பினால் அந்த உணவை சாப்பிட வேண்டும், இல்லை என்றால் விட்டுவிட வேண்டும். உடும்பு என்பது நபி அவர்களுக்கு பழக்கமான உணவு கிடையாது. நபி அவர்கள் அதனை ஒதுக்கி விட்டார்கள். நபியோடு கூட உணவு உண்ட நபி தோழர்கள் அதனை நன்றாக சுவைத்து சாப்பிட்டார்கள். ஹராமானதா என்று கேட்டபோது இல்லை, ஆனால் எங்களுக்கு இது பழக்கம் இல்லை என்று அதனை ஒதுக்கி விட்டார்கள். எனவே உணவு விடயத்திலே ஒருபோதும் சில வேளை உப்பு குறைவாக கூடுதலாக இருக்கலாம். இது போன்ற ஏதேனும் குறைகள் இருந்தால் ஒருபோதும் உணவை குறை கூறாமல் இருப்பது ஒரு முக்கிய நபியின் வழிகாட்டலாகும். எனவே ஒட்டுமொத்தத்தில் இவ்வாறு உணவின் பொதுவான சட்டங்களாக இவற்றை நாம் பார்க்கலாம். எனவே முதல் அடிப்படை இரண்டு விடயங்கள். ஒன்று, இந்த உணவின் மூலம் கிடைக்கின்ற அந்த சக்தியை கொண்டு அல்லாஹ்வின் வழியிலே அவனது தீனை பின்பற்றுவதற்கு நாம் பயன்படுத்த வேண்டும் என்ற எண்ணத்தை ஏற்படுத்திக் கொள்ள வேண்டும். நாம் உண்கின்ற ஒவ்வொரு நேர உணவு உட்பட இவை ஒவ்வொன்று பற்றியும் அல்லாஹ் விசாரிப்பான் என்ற அடிப்படை உணர்வு எண்ணம் மனதிலே இருக்க வேண்டும். பெருமை அறவே கூடாது என்கின்ற அதே விதியின் அடிப்படையில் உணவு உண்ணுகின்ற போதும் பெருமையை வெளிப்படுத்தியவர்களாக எமது அமர்வு அந்த உணவிற்கான இருக்கை இருக்கக்கூடாது. ஒரு அல்லாஹுடைய பணிவான ஒரு அடியான் என்பதை வெளிப்படுத்தும் விதத்திலே அமர்ந்து சாப்பிட வேண்டும். பிஸ்மில் கூறி, அதாவது பிஸ்மில்லா என்று மட்டுமே கூற வேண்டும். அது மறந்துவிட்டால் மேலே கூறியவாறு பிஸ்மில்லாஹி ஃபி அவ்வலிஹி வ ஆஹிரி என கூற வேண்டும். இவைதான் இந்த உணவிலே நாம் கடைபிடிக்க வேண்டிய நடைமுறைகளாகும். ஒட்டுமொத்தமாக வாழ்வின் அனைத்து துறைகளிலும் நாங்கள் அல்லாஹுடைய உயர் திருப்தியை பெறுவதற்கு ஒரு முன்னுதாரணமாக தரப்பட்ட மனிதர்தான் நபி முஹம்மது அலைஹி ஸலாத்து வஸலாம் அவர்கள் ஆவார்கள். எனவே மூன்று வகையான வாழ்வின் துறைகள் எமது நம்பிக்கைகள் அல்லாஹும் தூதரும் கூறிய விதத்திலே இருக்க வேண்டும். வணக்க வழிபாடுகளை அல்லாஹும் தூதரும் எப்படி கற்றுத்தந்தார்களோ அதே போன்று நாம் செய்ய வேண்டும். உலகிலே எமது தேவைக்காக செய்கின்ற செயல்கள், அது உண்ணுவதாக இருக்கலாம், பருகுவதாக இருக்கலாம், குளிப்பதாக இருக்கலாம், தூங்குவதாக இருக்கலாம், விளையாடுவதாக இருக்கலாம், எதுவாக இருந்தாலும் அல்லாஹுடைய வரம்புகளை நாம் பேணி ஆகுமான வழியிலே செய்ய வேண்டும். குறிப்பாக உணவு என்பது எமக்கு தேவையான அனைத்து உழைப்புக்கள் உட்பட உணவு பானம் என்பது ஹலாலான வழியிலே உழைத்ததாக இருக்க வேண்டும் என்பது மிக முக்கிய அடிப்படையாகும். ஹலாலான வழியில் உழைத்து அதனை சாப்பிட்டு அதன் பிறகு நல்லமல் செய்வதுதான் அல்லாஹ் நபிமார்களுக்கும் முஸ்லிம்களுக்கும் ஏவிய விடயம் என்பதை அல்லாஹ் குறிப்பிட்டிருக்கின்றான். இவ்வாறு வாழ்வின் ஒட்டுமொத்த துறைகளிலும் அல்லாஹுடைய வரம்புகளை பேணி உலகிலே எமது தேவைக்காக செய்கின்ற விடயங்களில் கூட அதன் மூலம் பெறுகின்ற நலவுகளை அல்லாஹ்வின் பாதையிலே செலவு செய்ய வேண்டும் என்ற எண்ணத்தோடு செயல்படுவதுதான் அல்லாஹ்வின் உயர் கூலிகளை பெற்றுத்தந்த வழிமுறைகளாகும். எனவே உணவு உண்கின்ற விடயத்திலும் மேலே சொல்லப்பட்ட விடயங்களை நாம் பேணி நடக்க வேண்டும். இதுதான் வாழ்வின் ஒரு துறையாகிய உணவு உண்ணும்போது நாம் கடைபிடிக்க வேண்டிய அல்லாஹும் அவனது தூதரும் காட்டித் தந்த அதற்குரிய வழிமுறைகளாகும்.